பாடல் பெற்ற சிவஸ்தலங்களுள் சோழ நாட்டின் வடகரையில் இருக்கும் நம் வரிசையின் நூத்தி பதினேழாவது கோவில் திருவானைக்காவல் என்னும் பகுதியில் இருக்கிறது. இந்த பகுதி திருச்சி மாநகரில் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மூலவரின் பெயர் ஜம்புகேஸ்வரர், அம்பிகையின் பெயர் அகிலாண்டேஸ்வரி என்பதாகும். கோவிலின் தீர்த்தம் காவிரி ஆறு. கோவிலின் தலவிருட்சம் வெண்ணாவல் மரம். இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்தும் பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பஞ்சபூதங்களையும் கொண்டுதான் இந்த உலகம் இயங்குகிறது. சிவபெருமான் இந்த ஐந்து பூதங்களையும் தன்னில் கொண்டுள்ளதாக நம்பப்படுகிறது. சிவபெருமான் அக்னி ரூபமாக காட்சி தரும் தலம் திருவண்ணாமலை, நிலமாக காட்சி தரும் தலம் காஞ்சிபுரம், ஆகாயமாக காட்சி தரும் தலம் சிதம்பரம், காற்றாக காட்சி தரும் தலம் காளஹஸ்தி, நீராக காட்சி தரும் தலம் இந்த திருவானைக்காவல். சிவபெருமானே பஞ்சபூதமாக உள்ளார் என்பதும் பஞ்சபூதங்களும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்துவதே இதன் தத்துவம். ஒரு காலத்தில் இந்த பகுதி நாவல் மரங்கள் நிறைந்த சோலையாக இருந்திருக்கிறது. அந்த சோலையிலே ஒரு நாவல் மரத்தின் கீழே சிவலிங்கம் ஒன்று இருந்திருக்கிறது. மேற்கூரை எதுவும் இல்லாமல் இருந்த அந்த சிவலிங்கம் மழையில் நனைந்து வெயிலிலும் காய்ந்திருக்கிறது. இதனை பார்த்த சிலந்தி ஒன்று சிவலிங்கம் வெயிலில் காயாமல் இருப்பதற்காக லிங்கத்தின் மேலே ஒரு வலையை பின்னி இருக்கிறது. அந்த சோலைக்கு வந்த ஒரு யானையின் கண்களில் மேற்கூரை இல்லாமல் இருக்கும் அந்த ஈசன் பட்டிருக்கிறது. அவரை வழிபட நினைத்த அந்த யானை பக்கத்தில் இருக்கின்ற குளத்தில் இருந்து தண்ணீரை எடுத்து வந்து லிங்கத்தின் மேல் பொழிந்து ஈசனை வணங்குகிறது. யானை பொழிந்த தண்ணீரால் சிலந்தி கட்டிய வலை அழிந்து விடுகிறது. மறுநாள் அந்த சிலந்தி வந்து பார்க்கும் பொழுது தான் கட்டிய வலை இல்லாமல் போனதைக் கண்டு மனம் வருந்துகிறது. மீண்டும் ஒரு வலையை பின்னுகிறது அந்த சிலந்தி. அன்றும் அந்த யானை தண்ணீரை பொழிந்து அந்த வலையினை அழித்து விடுகிறது. இப்படி தினம் தினம் சிலந்தி வலை பின்ன யானை நீரை பொழிந்து அதை அழித்தவாறு இருக்கிறது. தான் பின்னிய வலையை யார் அழிக்கிறார்கள் என்று அந்த சிலந்தி பார்க்க விரும்புகிறது. ஒரு நாள் அந்த மரத்தின் மேலேயே தங்கிவிடுகிறது. சற்று நேரத்தில் அங்கே வந்த யானை தன்னுடைய தும்பிக்கையினால் நீரை பொழிந்து அந்த வலையை அழித்து விடுகிறது. இதனால் கோபமுற்ற சிலந்தி யானையின் துதிக்கைக்குள் புகுந்து அதனோடு போரிடுகிறது. இறுதியில் இரண்டுமே இறந்து போகின்றன. அந்த இரண்டு விலங்குகளுக்கும் இடையே நடந்த யுத்தத்தின் காரணம் ஈசனுடைய பக்தி என்பதை உணர்ந்த ஈசன் அந்த யானையை தன்னுடைய பூதகணங்களின் தலைவனாக ஆக்குகிறார். சிலந்தியை அடுத்த பிறவியில் செங்கோட்சோழன் என்ற மன்னராக பிறக்க வைக்கிறார். அந்த சோழ மன்னன் அரசாளும் பொழுது தன் முற்பிறவியின் ஞாபகத்தை கொண்டு ஈசனுக்கு நாற்பது மாட கோயில்களை கட்டியிருக்கிறார். அந்த நாற்பது மாட கோயில்களும் யானைகள் புக முடியாதவாறு குறுகிய பாதையை கொண்டதாக அமைந்திருக்கிறது. அவன் கட்டிய முதல் மாட கோவில் இந்த கோவில்தான்.
இந்த புராண கதையின் அடிப்படையில் இந்த இடம் திருவானைக்கா என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது திருவானைக்காவல் என்று மருவிருக்கிறது. துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில் ராப்பகல் ஏத்துமீன் எம்பொன் ஈசன் இறைவன் என்று உள்ளவர்க்கு அன்பன் ஆயிடும் ஆனைக்கா அண்ணலே என்று நாவுக்கரசர் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி பாடுகிறார். அகிலம் என்றால் உலகம் என்று பொருள். அகிலாண்ட ஈஸ்வரி என்பதால் இந்த உலகத்தை ஆளும் தலைவி என்று இங்கே இருக்கக்கூடிய அம்பாளை சொல்லலாம். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவில் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தை இந்த அகிலாண்டேஸ்வரி தன்னுடைய கையினால் பிடித்ததாக நம்பப்படுகிறது. ஈசனை வழிபட நினைத்த அன்னை இங்கே பாய்ந்தோடும் காவிரி ஆற்றில் இருந்து இரண்டு கைகளினால் தண்ணீரை அள்ளி கைகளை குவித்து வணங்குகிறார். அன்னையின் கைகளுக்குள் இருந்த நீரானது லிங்கமாக மாறிவிடுகிறது. அந்த லிங்கத்தை வணங்குகிறார் உமையம்மை. நீரினால் உருவான லிங்கமாவதால் நீருக்கான தலமாக இந்த தலம் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் ஐந்து பிரகாரங்களை உள்ளடக்கியது. ஐந்தாவது பிரகாரத்தை திருநீறு பிரகாரம் என்று அழைக்கிறார்கள். இந்த ஐந்தாவது பிரகாரத்தை பாண்டிய மன்னனான சுந்தரபாண்டியன் கட்டியிருக்கிறார். இந்த பிரகாரத்தின் திருப்பணி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே வேலை செய்த பணியாளர்களுக்கு சிவனடியார் ஒருவர் திருநீற்றை கொடுக்கிறார். அந்த திருநீறு தங்கமாக மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. தனக்கு எழுப்பப்பட்ட கோவிலுக்காக கடினமாக வேலை செய்த தொழிலாளர்களுக்கு ஈசனே வந்து திருநீற்றை வழங்கியதால் இந்த பிரகாரத்தை திருநீற்று பிரகாரம் என்று அழைக்கிறார்கள்.